அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கம்பெனி பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து லார்ஜ் கேப் கம்பெனி, இன்னொன்று ஸ்மால் கேப் கம்பெனி. ஸோ இந்த லார்ஜ் கேப் கம்பெனி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Hindustan Aeronautics Limited, small cap company Swan Energies Limited. So இந்த ரெண்டு கம்பெனியை பற்றி ஏன் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம்னா, ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணி ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும், இல்லை ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து எனக்கு ஒரு ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வந்து நான் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்டாக் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எடுத்து இன்னைக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த கம்பெனியில் முதல்ல பார்க்க போகிறது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. ஸோ இந்த கம்பெனி செக்டார்னு பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் செக்டாரை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கு. இந்த கம்பெனியோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா நாலாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆகிருந்திருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆகிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டா இருக்கு. இண்டஸ்ட்ரி பிஇ பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஆறா இருக்கு. புக் வேல்யூ நானூத்தி அறுபத்தஞ்சா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி எட்டு எட்டு பர்சன்டேஜ்ல இருக்கு. ஆர்ஓசிஇ முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓஇ இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா அஞ்சு, இபிஎஸ் நூத்தி இருபத்தி ஏழா இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சா இருக்கு. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம்னா ஒரு பெரிய லெவலில் கடன் கிடையாது. ஒரு முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய் மட்டும் கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா முப்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு கோடியா இருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சது ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி கிடைச்சிருக்கு. இந்த பங்கோட லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடியா இருக்கு. இந்த லாஸ்ட் குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கோடியா இருக்கு. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஒன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜா இருக்கு. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜா இருக்கு. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜா இருக்கு. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா ஏழு புள்ளி ஒன்பது அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு வரைக்கும் all time high price touch பண்ணியிருக்கு. லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க இரநூத்தி இருபத்தி ஒன்று ரூபா வரைக்கும் ஆல் டைம் லோ பிரைஸாக டச் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஹெச்ஏஎல் லிமிடெட். இந்த கம்பெனியோட குவார்டர் ரிசல்ட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி அந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி கிடைச்சிருக்கு. அதோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி ஏழு பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கமாக உங்களுக்கு ஒரு ஐநூத்தி ஐம்பது கோடி கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் வந்து ஜீரோ தான். ஏன்னா உங்களுக்கு கடன் அதிகம் கிடையாது. ஒரு முப்பத்தி லட்சம் மட்டும் தான் கடன் இருக்கு. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூத்தி எழுபத்தி ஏழு கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணு கோடியா இருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் வந்து பே பண்ணிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு கோடி கிடைச்சிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு ருபீஸ்ல இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஹெச்ஏஎல் லிமிடெடோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி அந்த அப்டேட் படி பார்த்தோம்னா ஈக்விட்டி கேபிட்டல் முந்நூற்றி முப்பத்தி நாலு கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் முப்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடியா இருக்கு. அதர் லையபிலிட்டிஸ்னு பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு கோடியா இருக்கு. டோட்டல் லையபிலிட்டிஸ் எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசெட்ஸ்னு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியா இருக்கு. சிடபிள்யூஐபி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடியா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கோடியா இருக்கு. இந்த கம்பெனியோட நெட் அசெட் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி வந்து டோட்டல் அசெட் வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்த அப்டேட்ல பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எழுபத்தி ஒன்று புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜா இருக்கு. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டாறு பர்சன்டேஜா இருக்கு. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜா இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பர்சன்டேஜ் இருக்கு. பப்ளிக் கிட்ட ஏழு புள்ளி ஒன்பது அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. So number of share holders பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. ஸோ கடந்த பத்து வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாத அளவுக்கு தான் அவங்க மெயின்டைன் பண்றாங்க. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் செல் பண்ணி இப்போ எழுபத்தொன்னு புள்ளி ஆறு நாலு பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னாலும் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் ஹோல்டு பண்ணிருக்காங்க. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க ஹோல்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க கண்டினியூஸாக. ஸோ இதில் பப்ளிக்கோட ஷேர் ஹோல்டிங்கும் இருக்கு. ஸோ இந்த கம்பெனிலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க தொடர்ந்து எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் வந்து தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பங்குகளை, அதுவும் கடன் இல்லாத பங்கு, இந்த மாதிரி பங்குகளை நம்ம நாம வாங்கி வச்சோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம்ல யாருக்காவது ப்ராஃபிட் எடுக்கணும்னாலும் இந்த பங்கு நல்லா இருக்கும். லாங் டேர்ம் ப்ராஃபிட் எடுக்கணும்னாலும் இந்த பங்கு நல்ல பங்கு தான். ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் நம்ம வந்து வாங்கி வச்சு லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு மல்டி பேக்கர் லாபம் கொடுக்கறதான ஒரு நல்ல கம்பெனி. ஸோ இந்த கம்பெனி இப்போ யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வாங்குறதுக்கு ஒரு ப்ரைஸ் இறங்கணும். அதாவது முந்நூ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து இறங்கி வந்துச்சு அப்படின்னாக்க இந்த கம்பெனியில் சும்மா ஒன்று ரெண்டுமா யாராவது வாங்க முடிஞ்சா வாங்குனீங்கன்னா இந்த பங்கு வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து நாலாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா இதோட லாபத்தோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும் அப்படின்னாக்க ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா வரைக்கும் இறங்க ஆரம்பிச்சதுன்னா அப்போதைக்கு வாங்குறதுக்கான ஒரு கன்சிடரேஷன் நம்ம பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்வான் எனர்ஜிஸ் லிமிடெட். இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இந்த கம்பெனி இவங்களோட செக்டார் என்னன்னு பார்த்தோம்னா இது ஒரு டைவர்சிஃபை செக்டாராக தான் இருக்கு. எப்படின்னா இவங்களோட பிஸ்னஸ் வந்து டெக்ஸ்டைல் செக்டார்லையும் பிஸ்னஸ் வச்சிருக்காங்க, அது இல்லாமல் பெட்ரோகெமிக்கல் டெக்ஸ் செக்டார்லையும் பிஸ்னஸ் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு செக்டார்லையும் இவங்களோட பிஸ்னஸ் இருக்கு. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடி வந்து மார்க்கெட் கேபிட்டலாக வச்சிருக்காங்க. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா எட்நூத்தி பத்து ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிருக்கு. ஸோ இந்த பங்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னாக்கா இது ஒரு நல்ல பங்கு தான். ஸோ யாருக்காவது ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ்ல இருபது பர்சன்டேஜ் எனக்கு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்குள்ள எனக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் கெயின் எடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த பங்கு வந்து நம்ம கன்சிடரேஷன் பண்ணலாம். ஸோ இந்த பங்கோட பிஇ பார்த்தோம்னா அறுபத்தி நாலு புள்ளி ஒன்பதா இருக்கு. புக் வேல்யூ இரநூத்தி ஆறா இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓசிஇ எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. ஆர்ஓஇ ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ பார்த்தோம்னா ஒன்று.
இபிஎஸ் பதினொன்று புள்ளி மூணா இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்னா இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ நானூத்தி இருபத்தி ஆறுல மெயின்டைன் பண்றாங்க. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி பதினாலு கோடியா இருக்கு. நெட் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு கிடைச்சது ஐநூத்தி எண்பத்தாறு கோடி வந்து லாஸ்ட் இயர் வந்து நெட் ப்ராஃபிட்டா கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியா இருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரோட நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு புள்ளி ஒரு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க பதினொன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜ் இருக்கு லாஸ்ட் குவார்ட்டரோடது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இந்த பங்குல ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்றாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இருக்கு. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்குல பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா இருபது புள்ளி ஆறு பர்சன்டேஜா இருக்கு. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸா எட்நூத்தி பத்து ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா நாலு ரூபாய் ஜீரோ நாலு காசு வரைக்கும் லோவா ட்ரேட் ஆயிருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த பங்கோட குவார்டர் ரிசல்ட் பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்த ரிசல்ட் படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியா இருந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோடியா இருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு கிடைச்சது நூத்தி இருபது கோடி கிடைச்சிருக்கு. அதோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா பன்னெண்டு பர்சன்டேஜா இருக்கு. அதர் இன்கம் பார்த்தோம்னா முப்பத்தொரு கோடி வந்து கிடைச்சிருக்கு. இன்ட்ரெஸ்டா இவங்க பே பண்ணது பார்த்தோம்னா அறுபத்தாறு கோடி வந்து இன்ட்ரெஸ்டா பே பண்ணிட்டாங்க. டிப்ரிசியேஷனா ஒரு இருபத்தெட்டு கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு கோடியா இருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு மைனஸ்ல தான் போயிருந்திருக்கு. ஸோ நெட் ப்ராஃபிட்டா இவங்களுக்கு வந்து அறுபத்தி ஏழு கோடி வந்து நெட் ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வைஸ் பார்த்தாலுமே ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பட் லாஸ்ட் குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர்ல வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்க எக்ஸ்பென்சஸ் வந்து செப்டம்பர்ல வந்து கொஞ்சம் அதிகமாகவே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு நூத்தி அறுபது கோடிக்கு மேல வந்து எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து இவங்களோட ப்ராஃபிட்டுமே வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த ஸ்வான் எனர்ஜிஸ் லிமிடெடோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்த அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் முப்பத்தொரு கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடியா இருக்கு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடியா இருக்கு. ஆனா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட கடனை வந்து ஒரு ஆயிரத்தி நூறு கோடிக்கு மேல வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ குறைச்சுமே இன்னும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தெட்டு கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. அதர் லயபிலிட்டிஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தொன்பது கோடியா இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் பதிமூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு கோடியா இருக்கு. ஃபிக்ஸட் அசெட்ஸ்ல இவங்களுக்கு நாலாயிரத்தி நூத்தி எட்டு கோடி இருக்கு. சிடபிள்யூஐபில மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நாலு கோடியா இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நூத்தி எண்பத்தி நாலு கோடியா இருக்கு. அதர் அசெட்ஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடியா இருக்கு. ஓவரால் டோட்டல் நெட் அசெட் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு கோடி வச்சிருக்காங்க இந்த கம்பெனில. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பங்குல ப்ரொமோட்டார் ஹோல்டிங் ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பதாறு பர்சன்டேஜ் ஹோல்டு பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி ஏழு ஒன்பது பர்சன்டேஜா இருக்கு. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. பப்ளிக்கோட ஹோல்டிங் பார்த்தோம்னா இருபது புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்டேஜா இருக்கு. ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தி நாலு புள்ளி எண்பத்தொம்பது பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்ஜ் பண்ணி இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பதாறு பர்சன்டேஜ் வரைக்கும் ஹோல்டு பண்ணிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மேலே தான் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா மினிமமாக ஒரு எட்டு பர்சன்டேஜ்லேருந்து மேக்ஸிமமாக ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க ஹோல்டு பண்ணியிருக்காங்க. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா அவங்க குறைஞ்சபட்சம் ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து மேக்ஸிமம் ஒரு பதினாறு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுமே வாங்கி ஹோல்டு பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து பதினொன்று புள்ளி ஏழு ஒன்பது பர்சன்டேஜ் இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஆறு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக்குமே வந்து அப்பப்போ வாங்குறது அப்பப்போ விற்கிறதுங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த பங்கும் வந்து ஒரு ஷார்ட் டேர்மோ இல்லை லாங் டேர்மோ ப்ராஃபிட் எடுக்கணும்னாக்கா இந்த மாதிரி பங்கெல்லாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு நல்ல லாபம் கொடுக்குற ஒரு கம்பெனி தான். ஸோ இந்த கம்பெனி வந்து இப்போ ஷார்ட் டேர்மில் யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா அறுநூத்தி எண்பத்தாறு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங் இந்த பங்கோட ப்ரைஸ் வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு அறுநூத்தி இருபது ஒரு அறுநூத்தி முப்பது ரூபா அறுநூத்தி நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு இறங்குனுச்சு அப்படின்னாக்க இப்போ இறங்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு அஞ்சு இல்லை ரெண்டு மூணுமா அப்படி யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பைசா இருக்கோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கி அக்குமுலேட் பண்ணோம் அப்படின்னாக்க ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்துக்குள்ளே மீண்டும் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுநூற்றி எழுபது ரூபாய் வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஏறும்போது இந்த பங்கோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு ஒன் ஆர் டூ த்ரீ மந்த்ஸுக்குள்ளே நமக்கு நடக்கும். அப்படி நடக்கும்போது நமக்கு ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு ஒரு கெயின் எடுத்துக்கலாம். ஸோ இல்லை லாங் டேர்ம் வாங்கிக்கணும், லாங் டேர்ம் வாங்குறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி லாங் டேர்முக்கு அக்குமுலேட் பண்ணலாம். இன்னைக்கு நாம ரெண்டு பங்கை பத்தி பார்த்துருக்கிறோம். ஒன்று வந்து ஹெச்ஏஎல் லிமிடெட், ரெண்டாவது ஸ்வான் எனர்ஜிஸ் லிமிடெட். இந்த ரெண்டு பங்குகளை பத்தின கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த ரெண்டு பங்குகளுமே ஒரு ஃபண்டமெண்டலாகவும் ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி, ஃபினான்ஷியலான ஸ்ட்ராங்கான கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் இதுல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம்னாலும் எல்லாருமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. ப்ரொமோட்டர், எஃப்ஐஎஸ், டிஐஎஸ், பப்ளிக் எல்லாருமே இன்வால்வ் ஆகி நல்ல ஒரு இன்வெஸ்டர் பேட்டர்னுமே நல்லா இருக்கு. ஸோ இந்த பங்குகளை பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இந்த ரெண்டு பங்குகளை யாராவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்ட்டையும் அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொந்த முயற்சியில் அனாலிசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்றேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற எல்லாரும் வீடியோ பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.